அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் இணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று அதிமுக தலைமையிலான NDA கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளதாக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவரான JP Nadda அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தியா முழுமைக்கும் உள்ள NDA கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். ஆனால் தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு தலைமையேற்றிருப்பது அதிமுக. அக்கட்சியின் பொதுச் செயலாளரான நண்பர் எடப்பாடி பழனிசாமி தான். அவர் தலைமையில் அதிமுக காட்டுகின்ற வழியில் வரும் தேர்தலில் நாங்கள் பயணிப்போம். மேலும் அதிமுக கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்காக தமிழகத்தில் பல கட்சிகளை ஒருங்கிணைத்து வருகிறோம். குறிப்பாக திமுகவை எதிர்ப்பவர்கள் அனைவரையும் எங்கள் அணிக்கு கொண்டு வருவதுதான் எங்களது முதல் இலக்கு. அதன்படிதான் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட்டோம். மேலும் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக மத்திய அமைச்சர்கள் இருவர் தமிழகம் மிக விரைவில் வர உள்ளார்கள். அவர்கள் தலைமையில் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எத்தனை தொகுதிகள் என்பது குறித்த ஆலோசனை மற்றும் முடிவுகள் எடுக்கப்படும். இதுவரையிலும் NDA கூட்டணியில் தமிழகத்தில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியையும் இந்த கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டோம். மேலும் தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம். புதிய தமிழகம் எங்கள் கூட்டணியில் தான் இருக்கின்றது, அதில் மாற்று கருத்தில்லை. ஒரு சில நெருடல்கள் அது முடித்து வைத்த பின்பு அவர்கள் எங்களோடு வந்து விடுவார்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இதேபோன்று தேமுதிகவும் ஒரு சில மனக்கசப்புகளால் பேச்சுவார்த்தைக்கு வர தயக்கம் காட்டுகிறார்கள். அவர்களையும் எங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடுவோம். இப்படி பெரிய கட்சிகளை எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதன் மூலம் எங்கள் கூட்டணி வலிமை பெறும். திமுக என்ற எதிரியை வீழ்த்த இன்னும் எங்களுக்கு அதிக கட்சிகள் தேவைப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் விஜயோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் எங்கள் கூட்டணிக்கு வந்தால் அது சிறப்பானதாக இருக்கும் என கூறியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இணைந்துவிட்டது என கூறப்பட்டாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டாக உடைந்துள்ள நிலையில்தான் உள்ளது. குறிப்பாக ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர், பொதுச் செயலாளர், 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணியின் ஆதரவாளர்களாக அவரது அணியில் உள்ளார்கள். அதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ், இவரோடு சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான அருள் MLA மற்றும் பெண்ணாகரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான திரு GK மணி MLA போன்ற இருவர் மட்டும் இவரோடு உள்ளார்கள். மேலும் ராமதாஸ் அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியின் 50க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை மாற்றிவிட்டு புதிய மாவட்ட செயலாளர்களை நியமித்து வருகிறார். மேலும் MLA அருள் அவர்களுக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் பதவியையும் வழங்கியுள்ளார். அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ சேலம் மேற்கு மாவட்ட பொறுப்பிலிருந்து MLA அருள் அவர்களை நீக்குவதாகவும் அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை அந்த பதவியில் நியமிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளார். இவ்வாறு தந்தை மகனுக்கு இடையேயான போட்டியில் ராமதாஸ் ஒரு சிலரை நீக்குவதும் அவர்களை அன்புமணி ராமதாஸ் மீண்டும் நியமிப்பதும் தொடர்கதையாக இருந்து வந்தது. ஆனால் தற்பொழுது ராமதாஸ் அணியில் உள்ளவர்களை அன்புமணி நீக்குவது புதிய படலமாக தொடங்கியுள்ளது. இவ்வாறு தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் குழப்பம் நீடித்தாலும் கூட அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தான் தற்பொழுது அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. மிக விரைவில் அறிவிப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ராமதாஸோடு CV Shanmugam பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தந்தை மகனுக்கு இடையேயான மோதலால் ராமதாஸ் இதே அணியில் இருப்பாரா என்பது கேள்விக்குறிதான். ஒருவேளை இந்த அணியிலிருந்து விலகினால் ராமதாஸ் திமுக கூட்டணிக்குத்தான் செல்ல வேண்டும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று கூறி வருகிறார்கள். அப்படி இல்லை என்றால் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும். அதுவும் இல்லை என்றால் தனித்து போட்டியிட வேண்டும். இந்த வாய்ப்புகள் மட்டுமே ராமதாஸுக்கு இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.